ஏய் தள்ளுறா.
நம்ம மைண்ட் எங்க போகுது?
என்ன இது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
ரெண்டு பேரையும் கிச்சன் ரூமுக்கு மீன் சமைக்க அனுப்புனா ரெண்டு பேரும் கிச்சன் ரூமில் உட்காந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, அந்த மீனை பார்த்து எதுக்கு அது சிரிச்சிச்சுன்னு அதுக்கு நல்லாவே தெரியும். இந்த லெஜெண்டுக்கும் கண்டிப்பாக நல்லாவே தெரியும். கிட்ஸுக்கு மட்டும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை.
எப்ப அடிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க?
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க.
சொல்லு, நீ எனக்காக என்ன பண்ணுவ?
பயப்படாத, பயப்படாதடா.
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? புள்ளேன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேசணும்.
ஒரு காலத்தில் எப்படி இருந்த பொண்ணு எடுத்தாலே டபுள் மீனிங் தான். டபுள் மீனிங் தவிர எந்த ஒரு ரீல்ஸும் தெரியாது. ஆனால் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னே தெரில. பாவம், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி குடும்ப பிரச்சனையில அழுதுட்டு சூசைட் பண்ண போகிறோம்லாம் சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ உயிரோட இருக்கா இல்லாட்ட செத்து போயிட்டான்னு தெரில.
எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
நம்ம குட்டி டவுசரு ஒரு காலத்தில் பாவாடை போட்டுலாம் வந்து ரீல்ஸ் பண்ணியிருக்குப்பா. ஆனால் இப்போ தான் அதை குறைச்சிட்டு இப்போ வந்து குட்டி டவுசர் போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுது. அப்பவும் பாவாடை போட்டாலும் அதே சைஸ்க்கு தான் போட்டு வருது. ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அது என்னென்னா அது பாவாடை, இது வந்து குட்டி டவுசர், அவ்வளோதான் வித்தியாசம். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ மட்டும் உங்களுக்கு பின்னாடி கடல் இருக்குது, அது கணக்கு தெரியுதா?
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டோம்.
அடே, எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
அவளை பார்த்த போது ஏன் பாதி உசிர பார்த்த.
அதான் ஐயா கவுந்துட்டாரு.
இயற்கையது வியந்திடுமே உன் அழகில் தினம் தினமே.
அழகா இருக்கனா, கிளாமரா இருக்கனா, பைத்தியம் போச்சா பாட்டி நைட்டி போட்டாம.
என்னதான் உங்கள் ரீல்ஸ் அக்கா அழகாக இருந்தாலும் அவங்கள அழகுன்னு காமிக்கிறது அவங்க அழகு கிடையாது. அவங்கள அழகுன்னு காமிக்கிறது பசங்களோட பார்வை தான். பசங்க யாரை பார்க்குறாங்களோ அவங்க தான் அழகு, யாரை பார்க்கலையோ அவங்க அழகே கிடையாது. அதனால எல்லா பொண்ணுங்களும் அழகாக இருக்கலாம், ஆனால் அவங்கள அழகுன்னு தீர்மானிக்கிறதே பசங்க மட்டும்தான்.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
நான் நம்ப மாட்டேப்பா. டேய் சத்தியமா நான் தாதாடா. அட போயா. ஐயோ நான் தாதாடா. போயா. டேய் எங்க அம்மா சத்தியமா நான் தாதாடா. சும்மா
பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா.
நெஞ்ச நிமித்தி நடக்கணும்னு தோணும். கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
போன வருஷம் நடந்ததுலேயே ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா இதுதான். அவன் அவன் வேட்டி ஏற்றுறதுக்காக சாப்பிடாம பட்னியாக கிடந்து கடைசியில் வேட்டி ஏற்றி ப்ரைஸ் வாங்க முடியாமல் அப்படி அவமானப்பட்டு மனசு உடஞ்சி போய் போகிறானுங்க. ஆனால் நம்ம PRIYANKA தொப்பையை வச்சுக்கிட்டு வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு போயிட்டாளே.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டா போறா போறாங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையா வேணுமா அந்த கக்கிட்டு போனான்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ராஜாவை கேட்டாள்.
அடங்கொம்மால.
ஏய், பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எருமை மாதிரி நின்னுட்டு நார் அடிச்சிட்டு இருக்க?
இப்ப யாரு ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
நம்ம தவளோ என்ன வந்து அடக்க முடியாமல் யூரினை அடக்கிட்டு இருக்கிறத கூட நம்ம மன்னிச்சிடலாம். ஆனால் அவர் கட்டியிருக்க வேட்டியை பாருங்களேன், எல்லாரும் இடுப்பில் கட்டுவாங்க. ஆனால் நம்ம தவளோ என்ன மட்டும் நெஞ்சில் கட்டி வச்சுருக்காருப்பா. இது எந்த ஒரு ஸ்டைல்னே தெரியல.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பூமர் உலகத்துல பிளே பாய்னு சொல்லுவாங்கல்ல, ஆமா பிளே பாய். இந்த காலத்துல வந்து பூக்கி.
இவ்ளோ பேசுறீங்களே, நீங்க கொஸ்டின் கேக்குற நீங்களே நேத்து நைட் ஃபோன் பண்ணும்போது என்ன பேசுனீங்க?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வர, என்ன பிரா போடுற, என்ன ஜெட்டி போடுற, இதெல்லாம் தானே கேட்டீங்க.
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
நீங்க பேசுனதும் ஒண்ணு அதுக்கு சமம் தான். உங்க ஃபேஸ் தெரியாதனால நான் அதை பத்தி டீட்டெயிலா சொல்ல விரும்பல.
இங்க வா.
நிறைய பசங்க வந்து ஃபேக் ஐடி போட்டு வந்து தான் இப்படி கேட்பானுங்க. ஃபேஸ்புக்கில் ஐபிஎல்லாம் போய் என்ன ஜெட்டி போட்டிருக்கியா, என்ன ப்ரா போட்டிருக்கியா, என்ன கலர் போட்டிருக்கியா, என்ன சைஸ்னு கேட்பானுங்க. ஆனால் இவன் வந்து கேமராமேன் வந்து ஓப்பனாக கேட்குறான் பாருங்க, நீ உண்மையாகவே வேற மாதிரி வேற மாதிரினா எப்படி காஜி வரி முத்தி போன ஆளு.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
பயங்கர பெருசா இருக்கு. உள்ள கட்டிலு பீரோ துணி எதுவும் வச்சிருப்பாங்களோ?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா.
ஏன் ப்ரோ உங்களுக்கு இவ்ளோ பெரிய டவுட்?
உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
சவுண்ட் கேக்குதா?
இதுல இருந்து தானே இப்போ வந்து பீராக்கா பீராக்கான்னு ஃபேமஸ் ஆனா எல்லாரும் ஃபேமஸாக புது புது டேலண்டாக கண்டுபிடிச்சி ஃபேமஸ் ஆவாங்க. ஆனால் இவா மட்டும் பீரோவை காமிச்சு ஃபேமஸ் ஆனா பாருங்க, பெரிய மானங்கெட்டவளாக தான் இருப்பா.
Women.
யோ வாங்க, என்ன பத்தி இந்த எடுத்து சொல்லு.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லி?
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir, போடுங்க சார்.
ரெடி 1.
வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்தால் வந்து பாம்பு படுக்க போட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நார்மலாக ஒரு படத்தோட பாட்டு இல்லாட்டா சாங்கு இல்லாட்டா டான்ஸு இல்லாட்டா அந்த ட்ரெய்லரு இதுதான் செம்ம ட்ரெண்டிங்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு ஒருத்தியோட சாங் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் போச்சுன்னா அது நம்ம குட்டிமா சாங் தான். என்ன ட்ரெண்டிங்கில் போச்சு, எங்கே பார்த்தாலும் இந்த சாங் தான். தூத்துக்குடி வந்து ரொம்ப ஃபேமஸ் உப்புக்கு தான். உப்புக்கு ஃபேமஸான தூத்துக்குடியை அப்படியே தூக்கி கொத்தனாராக சொருகி விட்டானுங்க.
வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்தால் வந்து.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
தினம் அடிச்சானுங்க. சரி அடிச்சுட்டு போவாடான்னு விட்டுட்டேன்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பாளையனாலே வேற மாதிரி, எல்லா ஹீரோவும் வேற மாதிரி பண்ணா நம்ம தலைவன் வந்து இவரு வேற தனியாக வேற மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அதுவும் எல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்களா வச்சு தான் ஆடுவார்.
அத பார்த்தா உன் பேத்தி மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா அதுக்கு தாத்தா மாதிரி தெரியல, உனக்கெல்லாம் ஒரு சைட் அடிக்கிறேன்.
இந்த டான்ஸை எந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் டான்ஸ் மாதிரியே தெரியப்பா. இதை முதல்ல நம்ம டான்ஸ்னே சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் இந்த போட்டா கடைக்காரங்க தெரியுமா கொத்து போட்டா போடுற மாதிரி அந்த பொண்ணு போட்டு கொத்து போட்டா போட்டுருக்காரு நம்ம பாளையா.
இந்த காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.